அப்படியே விரைச்சி போகிற மாதிரி குளு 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 குளுன்னு இருந்தது. இருந்தாலும் போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி எவ்வளோ கிலோமீட்டர்? ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்போது ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். சின்ன வாக் தான். போயிட்டு வந்துட்டுனா பயங்கரமான குளிர், பயங்கரமான குளிர், காற்று, மழை. இல்லை செம்ம காற்று இல்லை, சில்லுன்னு முகம்லாம் அப்படியே ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆயிடுச்சு. அப்படி ஒரு சில்னஸ், ஆனால் சூப்பராக இருந்தது. போயிட்டு நீ எங்கள் வீட்டு சின்ன குட்டியை பிக்கப் பண்ணிட்டு போகணும். வாக்கிங் பண்ணிகிட்டு இருப்பார். ஜிம்லேருந்து அப்படியே கூட்டிகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதா. இன்றைக்கி இவ்வளோதாங்க, இப்படி தான் போச்சு. நம்ம ஊர்லலாம் எப்படி இருந்துச்சு? நம்ம ஊரில் கிளைமேட்டு குளிர் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிப்ரவரி ஆயிடுச்சுல. இன்னைக்கு காதலர் தின நல்வாழ்த்துக்கள். கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பயங்கர குளிர், மழை இருந்தாலும் நாங்கள் வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. ஒரு சின்ன ரவுண்டு, ஒரு டூ அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் போயிட்டு வந்துட்டோம். ஜிலு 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 ஜிலுன்னு இருந்தது. வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. நீ வீட்டில் போய் ஒரு சூடாக ஒரு டீ ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாது இன்னைக்கு. நேற்றுக்கும் மழை குளிருங்கிற காட்டி ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம், ப்ரெட் பஜ்ஜி சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து பர்கர் கேட்டிருக்காரு சின்னவர், அவருக்கு மட்டும் பண்ணி கொடுத்துட்டு நம்ம எம்டியாக இருக்க வேண்டியதான். ஒரு டீயோ ஒரு காஃபியோ குடிச்சிட்டு. பார்த்தீங்களா இப்படி தான் இருக்கும் ஃப்ரைடே. வெளியில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்கு மூடிட்டு. குளிருங்க, அவ்வளோ குளிர். மாஸ்க்கு முடிஞ்சிருச்சு பாருங்க, ஊர் களை கட்டிரும் அவ்வளோதான். அப்போதே போகும்போது ஈ காக்கா எல்லாம் இருந்ததா, இப்போ எப்படி ரஷ்ஷு, கடைகள்லேயும் பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ ஃப்ரைடே கடையெல்லாம் மூடி இருக்கு, உட்காந்துருக்கோம். அங்கே மாஸ்கில் தொழுதுட்ருக்காங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ளுக்குள்ளே போக முடியும். ஆ பூனைக்குட்டி பாருங்க, பொம்மை நாய்க்குட்டி மாதிரி எல்லா பூனைக்குட்டியும் இப்படி தான் இருக்கு. இங்கே நிறைய குட்டி குட்டி குருவி வருதுங்க. சாப்பாடு வைக்கிறதுனால இப்போ நிறைய குட்டி குட்டி குருவி எங்கள் வீட்டை சுற்றி ஆகி போச்சு. குருவி சத்தமாக இருக்கா எங்கே பார்த்தாலும். லைட் ஃபியூஸ் ஆயிடுச்சு, லைட் போட போகிறாரு. சவுதி அரேபியாவில் நல்ல மழை. முன்னாடிலாம் ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக நல்ல மழை வந்து தண்ணி தேங்கிச்சு. இங்கே நல்ல மழைங்க, குளிர் மழை, நல்ல மழை. இங்கே சவுதி அரேபியாவில் ஹெவி ரெயின். வெளியில் போவோம் போகலாமா வேண்டாமான்னு வந்துட்டோம். நல்ல மழை பெய்யுது. எப்படி தண்ணி ஓடுது பாரு.
மழை டாடி சும்மாவே செய்வார். மழை மழை மழை. Another day, little Johnny wants to play. Rain, rain, go away.
ரெண்டு நாளா ஒரு மாதிரி மோடமா தானே இருந்துச்சு.
ஆ மோடமாக இருந்துச்சு, இப்போ மழை பெய்யுது.
எப்படி சவுண்ட் கேக்குது?
ராத்திரி பத்தாயிடுச்சு. ஆமாம், நல்லா அங்கே சத்தங்க. அங்கே ஏசி மேலே பட்ட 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 பட்டுன்னு முழுகுது. போய் படுத்து தூங்குமா, டைம் ஆயிடுச்சு. போய் படுத்து தூங்கு போ. தலையிலேருந்து ஹெட்ஃபோனை கழட்டிட்டு போய் படுத்து தூங்கு போ. ராத்திரி நேரத்தில் போட்டேன்னா உன்னை நீ ஸ்டிமுலேட் பண்ணும், அப்புறம் உனக்கு தூக்கம் வராது. இங்கே குளிர், அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல மழை. நேற்றுக்கு நைட்லேருந்து பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. நம்ம ஊர்லலாம் எப்படி இருக்குது கிளைமேட்டு? சவுதியில் பாலைவனத்தில் டைட்டாக இருக்குது. பாலைவனத்தில் மழைங்க, சோன்னு மழை பெஞ்சிட்டு இருக்கு. தெரியுது சத்தம் கேக்குதா? எங்கள் வீட்டில் சமையல் ஆயிடுச்சுங்க. கிரில் பண்ண சிக்கன், இது நம்ம ஊர் ஸ்டைல் சிக்கன் கிரேவி, ரசம், இதெல்லாம் பண்ணிட்டேங்க. நீ ஆஃப்டர்நூன் சாப்பிட வேண்டியதுதான். இந்த இது வாங்கிட்டு வந்திருக்கேன், ஜப்பான் போனப்போ வாங்கிட்டு வந்தோம். இந்த தொட்டு சாப்பிடுவாங்க இல்லையா, என் பேர் ஞாபகம் மருதி, வசாம்பி வசாம்பி பேஸ்ட்டு. இதை வச்சு தான் தொட்டு சாப்பிட போகிறோம். ஷார்ட்டுக்காக.